கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும்.
பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயவண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா, எங்களை தயவண்ணி ரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேசுரா, எங்களை தயவண்ணி ரட்சியும் சுவாமி. தம திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்களை தயவண்ணி ரட்சியும் சுவாமி. மறை சாட்சிகளின் மாண்புமிகு அரச அரசியாகிய மரியாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மறை சாட்சியான செம்மன் தூய அருளானந்தரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். போர்ச்சுக்கல் நாட்டில் லிஸ்பன் நகரில் உயர்குலத்தில் உதித்தவரான செம்மன் தூய அருளானந்தரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இளமையில் தானே கொடிய நோயுற்ற போது தூய சவரியாருக்கு வேண்டுதல் செய்து குணமடைந்ததால் துறவிகளின் ஆடை அணிந்து வாழ்ந்த செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பதினைந்து வயதிலே உலகத்தை துறந்து அன்னையையும் சுற்றார் அன்பர்களையும் விட்டு இயேசு சபையில் நுழைந்தவரான செம்மன் தூய அருளானந்தரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாய்மர கப்பலில் பயணமாகி பாரத நாட்டிற்கு வரும் வழியில் புயலிலும் வியாதியிலும் பய பயணிகள் அவதியுற்ற போது ஜெபத்தாலும் முன்னுருவல் மாறாத சேவையாலும் அனைவையும் அனைவரையும் கவர்ந்தவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உமது அருள்வாக்கின் வியப்பு கொண்ட சேதுபதி அரசால் அற்புதமாய் விடுதலையாக்கப்பட்டவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உயர் பொறுப்பிற்காக ஐரோப்பியாவிற்கு திரும்பிய போது அரசலாலும் பெரியவர்களாலும் மிகுந்த ஆர்வத்தோடு வரவேற்கப்பட்டவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எத்தனையோ தடைகளை எல்லாம் பொறுமையுடன் அகற்றி மகிழ்வுடன் பயணமாகி மீண்டும் எங்கள் நாட்டிற்கு வந்தவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மரப நாட்டின் மங்காத மாணிக்கமான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவை பின்பற்றி உம்மை பிடிக்க வந்தவர்களிடம் உம்மை கையளித்தவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஓரியூரிலே புதன்களையும் புதன்கிழமை மத்தியான வேளையில் எண்ணற்ற மக்களின் முன்னிலையில் மறை சாட்சியாக கொல்லப்பட்டவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் மறையை வளர்க்க உமது இரத்தத்தையே சிந்தியவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மகிழ்வோடும் ஆவலோடும் இயேசுவுக்காய் உயிரை தந்தவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அஞ்சா நெஞ்சி திணறலாய் கலை குலைஞன் முன் தலை நீட்டி முழந்தாளிட்டவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உம்மை மன்றாடுவோருக்கு என் நிறைந்த புதுமைகளை செய்யும் வள்ளலான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஆன்ம பிணிகளையும் உடல் நோய்களையும் அறவே ஒழிக்கும் நல்ல வைத்தியவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வேத போதகர்களுக்கு முன்மாதிரியான அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும்
சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே,
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே,
எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி.
இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெற்றவர்களாகும்படியாக செம்மண் தூய அருளானந்தரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்திய மக்களிடையே கத்தோலிக்க விசுவாசத்தை பரப்ப உமது வேத சாட்சியான செம்மண் தூய அருளானந்தருக்கு தாராளமான உறுதியை அளித்து அவரை திடப்படுத்தினீரே. அவரது வெற்றியை கொண்டாடுகின்ற நாங்கள் அவருடைய பேர்பலன்களினால் மன்றாட்டினால் அவரது விசுவாசத்தின் முன் மாதிரியை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமென். அனைவரும் எழுந்திருப்போம். வருகை பாடல்.
அர்ச்சனை மலராக ஆலயத்தில் வருகின்றோம், ஆனந்தமாய் புகழ் கீதம் என்று பாடுவோம். அர்ச்சனை மலராக ஆலயத்தில் வருகின்றோம், ஆனந்தமாய் புகழ் கீதம் என்று பாடுவோம். அர்ப்பணித்து வாழ்ந்திட அன்பர் உம்மில் மகிழ்ந்திட ஆசையோடு அருள் வேண்டி பணிகின்றோம். அர்ப்பணித்து வாழ்ந்திட அன்பர் உம்மில் வாழ்ந்திட ஆசையோடு அருள் வேண்டி பணிகின்றோம். அர்ச்சனை மலராக ஆலயத்தில் வருகின்றோம், ஆனந்தமாய் புகழ்.